நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆள் கேட்டிருந்தாங்க, தென்னை மரத்து மட்டை வெட்டுற அளவுக்கு அருவா எப்படி வேணும்னு. ஏன்னா இந்த அருவா பார்த்துக்கோங்க எவ்வளோ மெல்லிசாக இருக்குன்னு. இது வந்து நான் வச்சிருக்க அருவா இருக்கா. உள்ளக்கெல்லாம் கூர்மையாக இருந்தால் தான் நமக்கு வெட்டு பிடிக்கும். இது வந்து எல்லா அருவாவுமே வெட்டும். நமக்கு நார்மலாக வச்சிருக்கக்கூடிய அருவாவும் வெட்டும். ஆனால் இந்த பாலையும் வெட்டும் தெரியுமா? அதனால் எல்லாத்துக்குமே ஒரே அருவா யூஸ் பண்ணுங்க. இந்த பாலையை இப்படி வெட்டினோம்னா வெட்டுப்படாது.
ஆ ஆமாம் இல்லை. ஆ
இருக்கா, இப்படி இழைச்சி எடுக்கணும். இப்படி இழைச்சி எடுத்தால் மட்டும் தான் வெட்டும் எல்லா அருவாவுமே. அதனால் இந்த மாதிரி ஒரு மெல்லிசான அருவா, நல்லா தடிமனான அருவா வந்து செஞ்சு தான் வாங்கணும். ஏன்னா செஞ்சு வச்சிருக்கிறது வந்து உடையதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக கொடுக்கும்போது இது உடஞ்சிரும். அதனால் நல்லா இதே மாதிரி ஒரு நல்ல அருவா வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஆமாம், இது நல்லா ஒரு நல்ல குறும்பு பிடிச்ச கொலை தான்.
பனங்க நல்லா காய், பனங்க காய்க்கும்.
எல்லாமே ஓமங்காளி ஆயிட்டு இதுனா இதில் ஒன்றுமே இருக்காது. வெட்டி காட்டுறேன். இப்படி இளநீ வெட்டைக்கு, தேங்காய் வெட்டைக்கு, மட்டை வெட்டைக்கு, எல்லா வெட்டைக்கும் இந்த ஒரு அருவா தான் நமக்கு. இன்னும் உள்ள தேங்காவே இல்லை. இதுன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், முடிஞ்சு.
இதுதான் ஓமங்காளிங்கிறது. இப்படி ஓமங்காளி இல்லை வராமல் இருக்கணும்னா மரத்தை பாருங்க எப்படி செதுக்கிருக்கணும், அதே மாதிரி செதுக்கணும்.
இதான் ஓமங்காய். ஆ ஆ ஆ அப்படி விடு விடு.
கிட்டது இல்லையா உள்ளது இப்போ இந்த மாதிரி செதுக்குனீங்கன்னா உங்களுக்கு ஓமங்காளியும் வராது, ஒன்றும் வராது. கீழே எவ்வளோ சண்டை இருக்குன்னு பாருங்க, ஏகப்பட்ட பாலை. இப்போ இந்த ரூபா காட்டுறேன். இதுவும் நார்மலாக ரூபா தான். இதுவும் மட்டையை வெட்டும், இதுவும் மட்டையை வெட்டும். ஆனால் அவ்வளோ பெருசு நம்ம மேலே கொண்டு போய் வசம் யூஸ் பண்ணோம்னா வசம் வராது.
அதனால்.
அதனால் இந்த ஒரு சின்ன அருவா தான் யூஸ் பண்ணணும். நமக்கு தேவையான கை கிடக்குமா அந்த ஒரு அருவா தான் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த துண்டை வச்சு தான் நம்ம தலைநார் புழிஞ்சிருந்தோம். இதுதான் தலைநார். சரி, நமக்கான வீடியோ முடிஞ்சு இன்னொரு அடு அருமையான வீடியோவில் பார்க்கலாம். Thank you guys.